ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது ஸ்பான்சர்ட் பை BuyMote. இந்த வெப்சைட்டில் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் அண்ட் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க, செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் யாராவது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தண்டு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது தண்டு அப்படின்னா வாழைத்தண்டு இருக்கு இல்லையா, வாழை மரத்தோட தண்டை வந்து இந்த மாதிரி சின்ன சைஸில் தான் வரும் தண்டுங்கிறது. சுத்தமாக அந்த நார் வரைக்கும், இந்த தோல் வரைக்கும் ஃபுல்லாகவே உரித்து எடுத்துடணும். உள்ளே ரவுண்டு மாதிரி இருக்கும். அந்த அந்த கெட்டியான ஒரு பகுதி, அதை உரிக்கவே முடியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் வந்து தண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஃபஸ்ட்டு ரெண்டு சைடில் இருக்கிற அந்த இதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணிங்கன்னா அப்படின்னா பிஞ்சு தண்டாக இல்லை அப்படின்னா அது என்ன வரும்னா உள்ளே நார் நாராக வரும். அதை வந்து முள் வச்சு எடுப்பாங்க எங்கள் வீட்லலாம். எங்கள் பாட்டி அப்படி தான் எடுப்பாங்க. எங்கள் அம்மா வந்து நம்ம குச்சி மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு எடுப்பாங்க, இல்லைன்னா முள் மாதிரி இருக்கிறது ஏதாவது ஒன்று வச்சு எடுப்பாங்க, ஓகேங்களா? இது வந்து பிஞ்சு தண்டாக இருக்கிறதுனால இதில் வந்து அந்த நாருங்கிறது இல்லை, ஓகேங்களா? இந்த மாதிரி அந்த வாழைத்தண்டை வந்து என்ன பண்ணணும்னா கட் பண்ணி தண்ணியில் தான் போடணும், ஓகேங்களா? ஒரு சிலர் பால் ஊற்ற சொல்லுவாங்க, ஒரு சிலர் தயிர் ஊற்றுவாங்க. இந்த மாதிரி ஊற்றி வந்து அதை கழுவணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம அப்படிலாம் கழுவணுங்கிறதே கிடையாது, ஓகேங்களா? ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுறவங்களா இருந்ததுன்னா நீங்கள் ஃபாஸ்ட்டாக கட் பண்ணி தண்ணியில் மட்டும் போட்டாலே போதும். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா குழந்தைங்க கடித்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நீர் சத்து கொடுக்கும், நார் சத்து கொடுக்கும். இது வந்து நாருன்றதுனால இதில் நார் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும். இது அதிகமாக சேர்த்துறதுனால வந்து வயிற்றுல ஸ்டோன் வருது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நீர் கட்டி பிரச்சனை இருக்கிறவங்களாம் வந்து வாழைத்தண்டு அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஓகேங்களா? நீங்கள் அதாவது வந்து மெடிசன் அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க லைட்டாக சின்ன ஸ்டோனாக தான் இருக்குது, அந்த எம்எம் சைஸு ரொம்ப பெருசாக இருக்கிறதெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இதை வராமல் வேணால் நம்மளால் தடுத்துக்க முடியும். தண்டு அதிகமாக சேர்த்திக்கோங்க, உடம்புக்கு கிடைக்கிற வரைக்கும் நல்லது. டவுனில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கலனாலும் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா கிடைக்கும், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நான் தண்ணியில் தான் போட்டிருக்கேன், ஆனாலும் அது எவ்வளோ ஒயிட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு டைமுக்கு ரெண்டு மூணு டைமு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட்டும் கட் பண்ணும்போது வந்து அது என்ன ஆகும் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும் நமக்கு, ஓகேங்களா? அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணுறது. ரொம்ப பெருசு பெருசாக இருந்தால் வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்காத மாதிரி இருக்கும். பொடி பொடியாக கட் பண்ணும்போது இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டு சுடுதண்ணி வச்சு வேக வச்சுக்கோங்க அதை தனியாக, ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா என்ன கலர் இப்படி இருக்குதுன்னு நினைக்காதீங்க, அது ஆவியில் இருக்கிறதுனால அந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. வெந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிரும் தண்டு. நான் அதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சுக்கோங்க. தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயை வச்சுட்டு நாலு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, நீங்கள் தண்டை பொறுத்து எல்லாமே சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. அந்த கடலைப்பருப்புக்கும் இதுக்கும் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆனியன் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் போடுங்க, இன்னும் டேஸ்ட் நிறையா நல்லா வரும். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் நிறையா போடும்போது வந்து டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். ரொம்ப கருகவும் விட்டுறாதீங்க. நெக்ஸ்ட்டு இந்த தண்டை சேர்த்துக்கோங்க. தண்டை சேர்த்துட்டு தண்ணியில் ட்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வேக விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் பூ சொருவி வச்சுக்கோங்க. அந்த துருவன தேங்காய் வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா இனிப்பாக இருக்கும். கம்மியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க. ஏன்னா தண்ணி இருக்காது இல்லையா, நம்ம ட்ரை பண்ணிட்டு தானே போடுறோம். இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா பெரட்டி விடலாம். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாருங்க, தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது. காரத்துக்கு ஒன்றுமே போடலையான்னு கேட்டால் நாங்கள் எதுவுமே போடல. வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப thank you thank you.